மூன்று கூட்டத்தாருக்கு அல்லாவை பார்க்கவே முடியாது அவர்களை விட்டு எங்கள் அல்லாஹ் பாதுகாப்பானாக அதுல முதல் கூட்டம் யாகார் இந்த காபீர்கள் அல்லாஹுவை மறுத்த காபீர்கள் அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ் ஹிஜாப போற்றுவார் பாக்கியலாத உலகத்திலையும் பார்க்க இலாதி பாதத்தில் انقايم باكي الا الله سل سوره ال عمران انقايم باكي ان الذين يشترون بعهد الله وايمانهم ثمنا قليلا اولئك لا خلاق لهم في الاخره ولا يكلمهم الله ولا ينظر اليهم يوم القيامه ولا يزكيهم யாரு பொய் சொல்றாங்க அல்லாட உடம்படிக்கையே விற்கிறாங்க பொய் சொல்லி அல்லாஹ் சொல்றான் இவங்களோடு அல்லாஹ் பேசவும் மாட்டான் இவங்கள பார்க்கவும் மாட்டான் கியாமத் முதலாவது காஃபீர்கள் இரண்டாவது அல்லாவை பார்க்க முடியாதவங்க யார் முனாஃபிகர்கள் யாருக்கு பார்க்க இயலாது ஏன் முனாஃபிக்கு அல்லாஹ் பார்க்கிற சந்தர்ப்பம் அந்த இன்பம் இல்லை மூன்றாவது ஜஹ்மியாக்கள் இந்த உம்மத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க இந்த முஸ்லிம் சமூகத்தில் ஒரு கூட்டம் அல்லாவ பார்க்க முடியாது என்று வாதிடுற ஒரு சமூகம் இருக்கிறார் இவங்களுக்கும் அல்லாஹ் பார்க்க இயலாது இவ்வளவு குருவானாயத்தை பொய்ப்பித்தவும் இவ்வளவு ஹதீத பொய்ப்பித்தவும் நான் சொன்னேன் பத்து வகையான ஆய் இருபத்தி மூணு வகையான ஹதீத் அவ்வளவு பொய் என்று சொன்னவங்க அல்லாஹ் பார்க்க இயலாது எவ்வளவு பெரிய முசீபத்தா இருக்கு சரி இது இல்லாம எங்கட முஸ்லீம்கள் பதினாறு வகையான பாவம் செய்தவங்க அல்லாஹ் பார்க்கல எத்தனை வகையான பாவம் செஞ்சவங்க தௌபா செஞ்சிட்டால் அஹம்துல்ல தௌபா எல்லாத்துக்கும் மருந்துதானே பதினாறு வகையான பதினாறை நான் சொல்கிறேன் ஏன்னா கட்டாயம் விளங்கப்படுத்தணும் அந்த பாவத்தை நம்ம சிலர் அந்த பாவத்தை செய்கிறோம் பாவத்துடைய வெளிவு தெரியும் சின்ன பாவம் தான் ஹதீதிகள்ல பதினாறு பாவம் வந்திருக்கு அல்லாஹ் நம்ம பாதுகாக்கும் இந்த பதினாறு பாவம் செய்யறவங்களுக்கு யார பார்க்க இயலாது அல்லாஹ் முதலாவது அல்லாஹ் பார்க்க இயலாத பாவிகள் யார் பொய் சத்தியம் செய்யறோம் என்ன சத்தியம் செய்யறவங்க பொய் சத்தியம் செய்யறவங்க அல்லாஹ் பார்க்கவே முடியாது சூரா ஆலி இம்ரான் எழுபத்தி ஏழாவது ஆயத்து எதற்கு நான் பொய்ய பொய் சத்திய பொய்ய தொழிலா செய்யறாங்க ஒரு லட்சம் ரூபா காசி கிடைக்கும் என்றா பொய் சத்தியம் ஆ ஒரு லட்சம் ரூபா கிடைக்கும் என்றா பொய் இன்னைக்கு நீதிய மத்த பக்கம் பெறட்டாங்க பொய் இவங்க அல்லாவ பார்க்கிறார் ஒரு கூட்டம் முதலாவது கூட்டம் இரண்டாவது கூட்டம் அல்லாவ பார்க்க இல்லாதவங்க யார் தெரியுமா மக்களுடைய ஆணை எடுத்துட்டாங்க அரசியல்வாதிகள் மக்கள் ஓட் பண்ண போய்தானே இவங்க மக்களுடைய தலைவராக மாறினர் தலைவராக மாறிட்டு மக்களுடைய எந்த தேவையும் கணக்கெடுக்கிறது இவங்களோட பௌத்தம் மட்டும் முஸ்லீம் மட்டும் அல்ல முஸ்லீம்களுடைய தேவை மட்டும் அல்ல மக்களுக்கு ஒரு தலைவராக மாறுறார் மக்களுடைய ஏழ்மை கஷ்டம் தொண்டையும் பார்க்கிறது ஹதீஸ்ல வந்திருக்குது

அப்ப பாரம் எடுத்து செய்யல ரெண்டாவது கூட்டம் மூணாவது கூட்டம் ஷேகுன் கிழவன் விபச்சாரம் செய்யறான் கிழவன் ஆசை எல்லாம் அடங்கிட்டு ஆனா விபச்சாரத்தை உடுறான் இல்லை இவனுக்கு அல்லாவ பாக்கல தௌபா செஞ்சுட்டு அது அல்லா இது மூன்றாவது பா நபி அவங்க சொன்னாங்க தலாசத்தோன் லாயு கல்லி முகமும் மூணு பேரோட அல்லாஹ் பேச மாட்டான் பார்க்கவும் அவர்கள் ஒரு வயதான விபச்சாரின் நாலாவது பொய் பேசக்கூடிய தலைவர் தலைவன் பொய் சொல்றான் மலிக்கும் கதாபு இவனுக்கும் அல்லாஹ் பார்க்க இல்லாது கியாமத்துடைய நாளின் அஞ்சாவது ஆயில் முஸ்தக்பிர் ஏல அன பெருமக்கார் ஆயில் ஏல ஒன்றுக்கும் வசதி இல்லை பேச்சை பார்த்தீங்கன்னா பெருமை நடத்த பெருமை இவனுக்கும் அல்லா பார்க்க ஆறாவது ஒரு சமூகத்துக்கு தண்ணியை கொடுக்காம தடுத்து வைத்தவன் இந்த தண்ணிங்கிறது அல்லாட காசு இல்லாம கிடைத்த சொத்து வயலுக்கோ குடிக்கிறதுக்கோ

எசீதுடைய படை தண்ணி குடுக்கல குடிக்கிறதுக்கு தண்ணி குடுக்கல்ல தண்ணி குடுக்காம தான் மவுன் தாக்கினாங்க வரலாறுகள் எவ்வளவு இருக்குது வயல் தண்ணி தண்ணியோட தண்ணி வந்துட்டு மத்தவனுக்கு தண்ணி குடுக்கணும்னு தடுத்து வச்சிருக்கார் சும்மா குடுக்காம இதுக்குரிய தண்டனைன்னு கிடையாம அல்லாஹ் பாக்கேளார் ஆறாவது ஏழாவது ஒரு ஆளுடைய கையில பைய செய்யுறார் உலக லாபத்துக்காக மட்டும் ஒரு ஆள்கிட்ட பையத்த நேர்ந்த உடம்படிக்க செய்யறாரு மார்க்கத்தில் வாழ்றதுக்கு உடம்படிக்க பரவாயில்லை ஆனா உடம்படிக்க செய்கிறார் துன்யாவுக்காக அல்லாஹ் அவரையும் பார்க்க மாட்டார் ஏழாவது எட்டாவது தாய் தந்தைக்கு நோவினை செய்யக்கூடியவர் தாய் தந்தைக்கு நோவினைனா என்ன ஆ தாய் தந்தைக்கு அடிக்கிறார் உதைக்கிறார் செலவுக்கு கொடுக்கிறார் இல்ல சில தாய் தந்தேரி எவ்வளவு போட்டாலும் வரும் நம்பாது அது இந்த இடத்துல உள்ள பிரச்சினை ஆ இந்த இடத்துல உள்ள பிரச்சனை என்னன்னா ஆ அப்பா என்று போய் அடிக்கிறார் நோவினப் பண்றார் இவர் இது உலக மக்களுடைய பார்வையில் அடிக்கணும் நோவினம் செய்கிறாருன்னு நபியவங்க ஹதீர சொன்னாங்க சலாசத்துல்லா எந்திரும்மாலேயோ மெல்கையாம்மா அல் ஆக்கலிவாளிதை வாப்பா உம்மாக்கு நோவினை செய்வர் அல்லாஹ் கியாமத்ல பாக்கேலாத எட்டாவது ஒன்பதாவது அல் முத்தரஜில அப்படின்டா பொம்புல ஆம்புல மாதிரி உடுப்பு உடுத்த பொம்புல பெண் உடுப்பை பார்த்தா ஆம்புலோட உடுப்பு டெனிம் அடிச்சுட்டு இருக்கிறா ஷேர்ட் எடுத்துட்டு இருக்கிறா அப்படி நடமாடுறா சொல்றா நாங்க கலஸ் என்னோட ஃபெமிலி பழக்கம் உங்களோட ஃபெமிலிக்கே அல்லாவ பாக்குற பாக்கியம் கிடைக்க உங்களோட ஃபெமிலி பழக்கமா இது மொழி ஸ்டைலா இதெல்லாம் ஒரு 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 நாகரிகமா இது ஆண்களை போல முடிவளத்தை முடிய வெட்டிருக்கிறா ஆண்களை போல செஞ்சிருக்கிறா முடிவெட்டிருக்கிறா ஆண்களை போல உடுப்பு உடுத்திருக்கிறா ஆண்களை போல் நடக்கிறா அதுக்கு சொல்றது அரபுல முத்தரஞ்சிலா இவக்கும் அல்லாவ பார்க்க இயலாது ஒன்பதாவது பத்தாவது தையூஸ் தையூஸ் என்ற யாரு தையூஸ் என்றா தண்ட மனைவியிடம் இன்னொருவன் வந்துட்டு போறான் இவருக்கு ரோஷம் இல்லை அ நைகூட்டாலிமார் அந்த பேர் எல்லாமே நடக்க கூட்டாலிமார் फ्रेंड्सமார் ஃபேмили கூடிட்டு போறது கூட்டாலிமார் கூடிட்டு போறது கதைச்சிட்டு இருக்கிறது இவரர மனைவியோட அவர் கதைக்கிறது அவர்ர மனைவியோட இவர் கதைக்கிறது கதையில தொடர்ந்து சினால முடிகிறது போல் தயூஸ் சொன்னாங்க அல்லாஹ்வை பார்க்க இயலாது 10

பன்னெண்டாவது பாவம் பெண்களுடைய பின் துவாரத்தில் உடலுறவு கொள்ளக்கூடியவர்கள் மைய தி இம்ப்ரா தஹூ ஃபி துபுரிஹா சொன்னாங்க சல்லல்லாஹ் அலை பெண்களுடைய அனுபவிக்கும் இடத்தில் அனுபவிக்கிறது ஹலால் ஹராமான பகுதியால் அனுபவிக்க கூடியவர்கள் அல்லாஹோ பார்க்க முடியாது பன்னெண்டாவது பதிமூன்றாவது மன்னான் மன்னான் அண்டா உண்டை கொடுத்துட்டு சொல்லி காட்டுறவர் உங்களுக்கு தானே பத்தாயிரம் ரூபாய் காசு எந்த உண்ட கொடுத்துட்டு சொல்லி காட்டுற உங்களுக்கு தானே நெல்லு பே கொண்டு தந்த ஒரு தடவை சொல்றாங்க முஸ்லீம் வரக்கூடிய ஹதீத் மூன்று பேரோட அல்லா கியாமத்துல பேச மாட்டான் பார்க்கவும் மாட்டான் பரிசுத்தம் செய்யவும் மாட்டான் அவர்களுக்கு மிக நோவினை தரும் தண்டன் இருக்குது சொல்லல்லா அலை செல்லும் மூன்று தடவை சொன்னாங்க இது நாங்க சொன்னோம் அப்ப அழிஞ்சிட்டா யார சொல்ல யாரு மண்ணான் மண்ணான்ண்டா அவ சொல்லி காற்று சொல்லி காற்றப்பட கொடுத்தா அப்படியே மறந்துடும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறவும் மண்ணானா மாறலாம் எப்படி ஒரு ஆள் வாப்பாக்கு நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க ஹதியா மகன கல்யாணம் கண்டு போறீங்க யாரை கல்யாணம் கட்டு போறீங்க மகனே அவங்க சொல்லிட்டாங்க முடிக்க இயலாது அவங்களுக்கு ஒருத்தமிழ் இல்லை நீங்கள் உடனே சொல்றீங்க உங்களோட வாப்பாக்கு பத்தாயிரம் கொடுத்ததா உங்களோட அமல் இருபத்தஞ்சி வருஷமா நல்லா இருந்த அமல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு அழிஞ்சிச்சு எவ்வளோ பெரிய துருப்பாக்கியத்தனம் சொல் வாயால் வந்துடுறப்படா இன்றைக்கு சிலர் பழக்கமாயிரு கொடுத்த இல்ல மறைச்சிரும் இமாம் ஆபிதீன் ரஹிமஹுல்லா அலிரதி அல்லாஹுடைய பேரப்பிள்ள மதீனாவுடைய இமாம் ஆபிதீன் சதக்கா கேட்டா அவர் கொடுக்க மாட்டார் ஏனண்டா அவருடைய ஒரு ஹிக்மத் இவர் மௌத்தான நேரம் இவரை குளிப்பாற்றாம உடம்பெல்லாமே காயம் என்னடா சே ஆப்தீனுடைய உடம்பெல்லாம் காயம் அப்படின்ட்டு பார்த்தா அன்று காலையில் நூறு குடும்பம் பசியில் ஆயிடுச்சு வேற வேலை என்னண்டா இரவையில் தூங்கினதுக்கு பிறகு நூறு குடும்பத்துக்கு தேவையான மாவு இறைச்சி எல்லாம் ஒரு சாக்குல கற்று முதுகுல தானா தூக்கி கொண்டு போய் நூறு வீட்டு வாசல்ல வச்சுட்டு வாத்தருக்கும் தெரியாது காலையில எழும்பி கதவை துறப்பாங்க சாமான இப்படித்தான் அவங்க வாழ்ந்து இவருடைய மவுத்தண்டு தான் விளங்குது நூறு குடும்பம் வாழ்ந்திருக்கு எவ்வாறு மறைக்கிறோமோ அல்லாவுடைய மறைவான சொருக்கம் உங்களுக்கு சொல்லப்படாது வாய துறந்துடப்படாது ஒரு ரூபா கொடுத்தாலும் மறந்தாச்சு அது யாட்டை மனைவியே சொல்லப்படாது மண்ணான்

நபியோம சொன்னாங்களா அபூபக்கர் நீங்க பெருமை உள்ள ஆள் இல்ல பெருமை இல்லாம சாரன் பணிஞ்சா பரவாயில்ல ட்ரௌசரை கீழே உடுத்தா தைக்கிறதே கரண்ட காலுக்கு பிரமாண்டமான உடுப்ப சாரனை உடுப்ப இழுத்து கொண்டு போவானோ இவன் அல்லாஹ் பார்க்க மாட்டான் இவ்ளோ பயங்கரம் தேவையா மேல உயர்த்தி உடுக்க வேண்டியது அபுபக்கரது சம்பவம் எங்களுக்கு பொருந்தான் அபுபக்ரத உடுக்கிறதே உயர்த்தித்தான் உடுக்கிறதே பனிச்சிட்டு பனிச்சிட்டு உடுத்து அதிக